வணக்கம் பொள்ளாச்சியிலிருந்து மரகத மீனாட்சி ராஜா திருச்சி சிவா அவர்கள் பாராளுமன்றத்தில் பாபுசிடைய பெயர் வட இந்தியாவில் இல்லை என்று மிகவும் வருத்தப்பட்டிருக்கிறார் பாவம் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கிறார் இவர் தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கிறாரே எத்தனை பல்கலைக்கழகத்திற்கு வாவுசின் பெயர் வைத்திருக்கிறார் எத்தனை நூலகத்திற்கு வாவுசின் பெயர் வைத்திருக்கிறார் இவர்களுக்கு பாராளுமன்றத்தில் சிலை வைக்க வாய்ப்பு கிடைத்த போது பாவுசிக்கா சிலை வைத்தார்கள் முரசலிமாறனுக்கு சிலை வைத்தார்கள் முரசலிமாறன் என்ன தியாகம் செய்து சிறைக்கு சென்று சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா இப்பொழுது பாராளுமன்றத்தில் பவுசியின் பெயர் வட இந்தியாவில் இல்லை என்று கூறுகிறார் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள் பா உசியின் பெயர் வட இந்தியாவில் இல்லாத காரணம் அவர் தென்னிந்தியர் என்பதால் அல்ல அவர் காந்திஜிக்கு சால்ரா தட்டவில்லை என்பதுதான் உங்களுக்கு தெரியுமா வட இந்தியாவில் எத்தனை பேர் சுதந்திரத்துக்காக போராடினார்கள் என்று விபி சந்திரபாலருக்கு வட இந்தியாவில் தெரு வட இந்திய தெருக்களில் பேர் இருக்கிறதா அல்லது தென்னிந்திய தெருக்களில் பேர் இருக்கிறதா தமிழ்நாட்டில் யாருக்காவது அவரை தெரியுமா இன்னும் அரவிந்தர் சித்தரஞ்சன் தாஸ் குதிராம் போஸ் இன்னும் ஏராளமான பேர் வட இந்தியாவிலும் சுதந்திரத்துக்காக போராடினார்கள் தென்னிந்தியாவிலும் சுதந்திரத்துக்காக போராடினார்கள் அவர்கள் பெயரெல்லாம் ஏன் தெரியவில்லை அது காந்தி நேருவின் கூட்டுச்சதி என்னமோ சுதந்திரத்தையே இவர்கள் இருவரும் தான் வாங்கி கொடுத்தது போல எல்லா பக்கங்களிலும் இவர்கள் பேர் இருக்கிறது அதனால் வவுசியின் பெயர் வட இந்தியாவில் இல்லை என்பதற்கு ஒரே காரணம் அவர் காந்திஜிக்கு ஜாதிரா தட்டாததுதான் அவர் தென்னிந்தியார் என்பதால் அல்ல வட இந்தியாவில் உள்ள பல தலைவர்களுக்கும் இந்தியா முழுவதும் எந்த புகழும் இல்லை அது மட்டுமல்ல இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த திமுக வவுசிக்கு எவ்வளவோ செய்திருக்கலாம் வவுசி எழுதிய மெய்யத்தை பாடமாக வைக்க சொல்லி நான் பத்து ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அது ஒரு ஒரே வரி ஆட்டுச்சூடி போன்றது அதை இவர்கள் ஏறெடுத்தாவது பார்த்தார்களா வாவு சிதம்பரம் பிள்ளை என்ற பெயரை வாவு சிதம்பரனார் என்ற சுருக்குவதில் தான் இவர்கள் கவனம் இருக்கிறது மோடி அவர்கள் எவ்வளவு அழகாக வந்தே மாதளம் பற்றி பேசும்பொழுது வஉசி கப்பல் ஓட்டியதை பற்றி பெருமையாக வாவு சிதம்பரம் பிள்ளை என்று குறிப்பிட்டு பேசுகிறார் இதைவிட நமக்கு என்ன பெருமை வேண்டும் காங்கிரஸும் திமுகவும் வஉசியை மற்றும் பல தலைவர்களை முடக்குவதில் மிகவும் அக்கறையோடு செயல்பட்டார்கள் இப்பொழுது வந்து வேஷம் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அதனால் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்